லட்டு கிடைக்கும்.
அப்புறம் போய் உள்ள போய் தான் பார்க்கணும். அங்க பாரு ரேஷன் எப்படி இருக்குன்னு. அங்க பாரு ரேஷன்.
சென்று வழங்குமாறு
மழை தான் மழையை தடுத்து.
நாமக்கல் மாவட்டம் பெருமாள் கோயில், நைனாமலை பெருமாள் கோயிலில் நாம் இப்போ இருக்கிறோம்.
அங்கேயே கிளவுட்ஸ்லாம் அங்கேயே இடிச்சு மேலே போகும், கீழே மழை போய் விழுந்துரும்.
இங்கே மலை அடிவாரத்திலேயே பெருமாள் கோயிலும் ஆஞ்சநேயரும் இருக்கிறார்கள். மலை அடிவாரத்தில் இது புதிதாக ஒரு ஒரு பெருமாள் கோயில், நைனாமலை வரதராஜ பெருமாள் கோயில்.
அது அந்த சைடு தான் வரும், இந்த சைடு வராது. அப்படியே மேலே போய் அங்கேயே தண்ணி குடிச்சிடும். இதா?
பாஸ் பண்ணி வச்சுக்கிறேன் ரெடியா.
சரி சரி.
காதே கேட்க மாட்டேன்.
என் ப்ளே பட்டனு எனக்கு இதுதான் ப்ளே பட்டனு.
ஹரிநாமம் ஹரிநாமம் அனுதினமும் பாடு.
ஆ
தரிசனம் செய்ய வந்த பக்தர்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள். புரட்டாசி மாதம் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருக்கோவில் மூலம் பிரசாதம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். சுவாமி தரிசனம் செய்யும் பக்தர்கள் கோவிலில் அர்ச்சனை சீட்டு விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்குரிய கட்டணத்தை செலுத்தி தரிசனம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சுவாமி பிரசாதம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பாக்கெட்டில் நான்கு வகையான பிரசாதம் உள்ளது. ஒரு லட்டு, ஒரு முறுக்கு, ஒரு அதிரசம், ஒரு தட்டுவடை ஆகிய நான்கு பிரசாதங்கள் கொண்ட ஒரு பாக்கெட்டின் விலை ஐம்பது ரூபாய் மட்டுமே. மூலம் பிரசாதம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். சுவாமி தரிசனம் செய்யும் பக்தர்கள் கோவிலில் அர்ச்சனை சீட்டு விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்குரிய கட்டணத்தை செலுத்தி தரிசனம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சுவாமி பிரசாதம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பாக்கெட்டில் நான்கு வகையான பிரசாதம் உள்ளது. ஒரு லட்டு, ஒரு முறுக்கு, ஒரு அதிரசம், ஒரு தட்டுவடை ஆகிய நான்கு பிரசாதங்கள் கொண்ட ஒரு பாக்கெட்டின் விலை ஐம்பது ரூபாய் மட்டுமே. அது மட்டும் இல்லாமல் பெரிய லட்டு கிடைக்கும். பிரசாதத்தை பெற்று பெருமாளுடைய அருளை பெறுங்கள். திருக்கோவில் பணிகளுக்காக நன்கொடை அளிப்பவர்கள் அலுவலகத்திற்கு சென்று வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அருள்மிகு பெருமாள் சுவாமியை தரிசனம் செய்ய வந்த பக்தர்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள். புரட்டாசி மாதம் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருக்கோவில் மூலம் பிரசாதம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். சுவாமி தரிசனம் செய்யும் பக்தர்கள் அர்ச்சனை சீட்டு விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சாமி கோயில் அப்படிதான்
அதற்குரிய கட்டணத்தை செலுத்தி தரிசனம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சுவாமி பிரசாதம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பாக்கெட்டில் நான்கு வகையான பிரசாதம் உள்ளது. ஒரு லட்டு, ஒரு முறுக்கு, ஒரு அதிரசம், ஒரு தட்டுவடை ஆகிய நான்கு பிரசாதங்கள் கொண்ட ஒரு பாக்கெட்டின் விலை ஐம்பது ரூபாய் மட்டும்.
யாரும் குடுக்கல போதில்ல.